ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஜெர்சி மொட்டை மாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மொட்டை மாடுன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் சொல்லக்கூடிய வழக்கம். சில ஏரியாவில் மோட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டை பொறுத்தவரையில் மோட்டி ப்ரீடில் வந்து பிறவி மோட்டி ப்ரீடு, இது வந்து சுட்ட மோட்டி கிடையாது. ஸோ மாட்டை பொறுத்தவரையில் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீடுன்னே சொல்லலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கன்று போடுற பக்கத்தில் வந்து எங்கே போச்சுன்னு பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு தாங்க போச்சு. ஸ்கீமுக்கு தான் போச்சு இந்த மாடு. ஏன்னா நல்ல சூப்பரான மாடு, நம்ம ஏரியாவில் யாருக்கும் கொடுத்து வைக்கலை. என்னென்னா அளவுக்கு அதிகமான மாடுகள் வந்து இப்போ கேரளாவுக்கு தான் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ரொம்ப கேரளாவுக்கு கொடுக்கல, ரொம்ப முக்கியமான கஸ்டமர்கள் கேட்டால் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா கேரளாவுக்கு போன மாடுகள் திரும்பி தமிழ்நாட்டுக்கு வர்றது இல்லை. இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் பெரும்பாலும் நம்ம கொடுக்குறது இல்லை. ஏன்னா வளர்ப்பு கன்றுக்குட்டியை கூட இங்கே வந்து வர்றதில்லை கேரளாவுக்கு போன மாடுகள். சூப்பர் குட் ப்ரீடுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தெரிஞ்ச ஆள்களுக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து லாப நோக்கத்துக்கு பண்ணணும்னா கேரளாவுக்கு பண்ணுறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டு கஸ்டமரோட போட்டுக்கிட்டு இருக்கிறதால நம்மளோட யூடியூப் சேனலும் இன்னும் டெவலப் ஆகணும்னு ஒரு காரணத்தினால மட்டும்தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில், விருதுநகர் போன்ற ஏரியா கொடுக்குறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பிளேஸில் வெளியிலேருந்து வர்றவங்க வந்து நேரடியாக வந்துடுறதால கொஞ்சம் லாங்குக்கும் மாடு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேருக்கு வாங்க. ஃபோனில் மாடு வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. என்னென்னா நீங்கள் வந்து ஏமாறக்கூடாது, உங்களுக்கு நல்ல பொருளாகவும் இருக்கணுங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் நேரில் வந்து மாடு பார்த்து எடுத்துக்கோங்கன்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். நேரில் வந்தால் ரொம்ப நன்றி.